அனைவருக்கும் வணக்கம். பிரதோஷம் அன்னைக்கு கேட்க வேண்டிய சிவபுராணம் பாடல் வரிகள். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமும் ஆதி நின்ற அந்நியபான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் மெய்யழகல் வெல்க, புறப்பார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிலார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நிமநின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பு அறுக்கும் மன்னரடி போற்றி, சீரார் பெருந்துறை தன் தேவன் அடி போற்றி, ஆரா இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவம் புராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓய உரைப்பான் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்து எய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்கா விளங்கு ஒளியாய் எண்ணிறந்து எல்லையிலா தானே நின் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்று அறியேன். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல் விருட்சமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்புக்கும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்ய என் உளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்று நுண்ணியனே. வெய்யாய்த் தனியாய் இமயமாய் ஆம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் மகிழ நின்ற மறையோனே. கறந்த பால் கன்னத்தோடு நெய் கலந்தாற் போல சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறப்பு பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்தின்றாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருள் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலம்புலன் ஐந்தும் வாஞ்சினையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உந்தன் கலந்த அன்பாகி கசிந்து உள் உருகும் நலம்தான் இலாத சிறையேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயா ஆன தத்துவனே. மாசு அற்ற சோதி மலர்ச்சுடரே நேச தேசனே தேரான அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேசம் அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடப்பேராது நின்ற பெருங்கருணை பேராறே ஆரே அமுதே அளவு இலாப் பெம்மானே ஓரார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியோனே நீராய் உருக்கி என் உயிரானாய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவுமாய் அல்லையும் ஆம் ஜோதியனே துன் இருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து எனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வோர் தம் கருத்தின் நோக்கு அரிய நோக்கே நுணுக்கு அரிய நுண்ணறிவே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோன்ற சுடர் ஒளியாய் சொல்லாத நுண் உணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறாக வந்த அறிவு ஆம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையுள் உற்றான் உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடந்த ஆற்றேன் எம் ஐயா அரசனே ஓ என்று போற்றி புகழ்ந்து இருந்து பொய்கெட்டு மெய்யானேன் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப் குரம்பை கண்டளித்த வல்லானே நள் இரவில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே தில்லையுள் கூத்தானே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொலற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவோர் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பாராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சீராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. அண்ணாமலை எம் அண்ணா போற்றி. கண்ணாமுத கடலே போற்றி. காவாய் கனகத் திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பெருமானே போற்றி போற்றி. சிவபெருமானே போற்றி போற்றி. எம் சிவனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த சிவபுராணம் பாடல்களை நீங்கள் பிரதோஷம் அன்னைக்கு கேட்டு வந்தாலே சிவபெருமானோட அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். எல்லாம் சிவமயம். சிவபெருமானோட அருள் நமக்கு வாழும் பொழுதும் வாழ்க்கைக்கு பிறகும் நமக்கு முக்கியமாக கிடைக்கக்கூடிய அருள். பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அள்ளித்தரும் வள்ளல் அப்படின்னாலே அது சிவபெருமான் தான். சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் எந்த கடவுளாக இருந்தாலும் வேண்டுதலை கேட்டுட்டு அது நடக்குமா நடக்காதான்னு யோசித்து தான் பின்ன வரம் கொடுப்பாங்க. ஆனால் சிவபெருமான் மட்டும்தான் நமக்கு என்ன வரம் வேண்டும் என்றாலும் அதை உடனே அப்படின்னு சரியாகவே உனக்கு நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு தெய்வம்னா அது சிவபெருமான் தான். சிவபெருமான் தான் ஆக்கமும் அவனே, அழிவும் அவனே, ஊனும் அவனே, உயிரும் அவனே. சிவபெருமானே எம்பெருமானே. பிரதோஷம் அன்னைக்கு இந்த சிவபுராணம் பாடல் வரிகளை கேளுங்க. இல்லைன்னா நீங்கள் லிரிக்ஸ் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் அந்த சிசி பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே லிரிக்ஸ் தெரியும். அதை வச்சு நீங்கள் சிவபுராணம் பாடினாலுமே நம்ம சிவபெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே சிவபெருமானோட அருள் கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நன்றி.